பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீது 100 முறைக்கும் மேலாக கொலை முயற்சிகள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே செம்ம பகீர்னு இருந்தது. மேலும் அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். நெக்ஸ்ட், திரைப்பட இயக்குனர் திரு மோகன்ஜி அவர்களை காலையில திடீர்னு கைது செஞ்சிருந்தாங்க. ஏன் கைது செஞ்சாங்க, எதுக்கு கைது செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு தெரியல. பட் அவர் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் கார்டு மட்டும் வந்திருந்தது. அதுக்கப்புறமா சாயங்காலம் இன்னொரு செய்தி வந்திருந்தது, மோகன்ஜி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி. அது குறித்தும் நம்ம பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
अमेरिका और इंडिया में आपको क्या फ़र्क लगता है? अब आप यहाँ रहे हो।
सबसे ज़्यादा फर्क ये है जी, यहाँ भेदभाव नहीं है। इंडिया में बहुत भेदभाव है पिछले कुछ सालों से। यहाँ जातिवाद नहीं है, जैसे हम सारे इकट्ठे रह रहे।
அதாவது நம்முடைய பப்புஜி அவர்கள் அமெரிக்கா போயிருக்கும் பொழுது அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை அமெரிக்கால இருக்கக்கூடிய நபர்கிட்ட கேட்டிருக்காரு. அதாவது இந்தியர் தான், ஆனா அவர் அமெரிக்கால இருக்காரு, அவர்கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த நபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க முக்கியமா இருக்கிறது என்னன்னா, அதாவது இந்த வித்தியாசத்துல முக்கியமானது என்னன்னா, இந்தியால இருக்கிற மாதிரி இங்க இந்த கேஸ்டிசம்லாம் கிடையாது, இந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு இங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையாலேயே அவர் சொன்ன அந்த பதில் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அல்ட்ரா லெவல் ட்ரோல். ஏன்னா காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்முடைய பப்புஜி அவர்கள் ஜாதி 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 அப்படின்ற மாதிரிதான் பேசிட்டு இருப்பாரு. எப்பவுமே எல்லா விஷயத்திலுமே ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்துருவாரு. நீங்களே பார்த்திருப்பீங்க. அப்படி பேசக்கூடிய ஒரு நபர்கிட்ட அங்க இருக்கக்கூடிய அந்த அமெரிக்கா வாழ் இந்தியர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கால பெருசா ஜாதி எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, ஜாதி எல்லாம் இங்க இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுதான் இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. நம்மளுடைய பப்புஜி அவர்கள் வாங்கின பல்ப் இருக்கு இல்லையா, அந்த பல்பு அப்பேற்பட்ட பல்பு. பப்புஜி அவர்களுடைய மன திருப்தி காட்சி வேற ஏதாச்சும் சொல்லிருக்கலாம், இங்க இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பு அப்படி, பட் இந்தியால அது மாதிரி உள்கட்டமைப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் சொல்லிருக்கலாம். அப்படி நீங்க சொல்லியிருந்தாலும் அதுக்கு காரணமும் ஜாதி தான். இந்தந்த டிபார்ட்மெண்ட்ல இந்த ஜாதியினர் தான் அதிகமா இருக்காங்க, மற்ற பிரிவினருக்கு இங்க வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரியாச்சும் நம்மளுடைய பப்புஜி அவர்கள் உருட்டியிருப்பாரு. பட் அதுக்கும் இடம் கொடுக்காம அமெரிக்கால ஜாதியே கிடையாது, பட் இந்தியால ஜாதி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு பெரிய பல்பா கொடுக்கறது மட்டும் இல்லாம அவருக்கு நோஸ் கட்டும் பண்ணியிருக்காரு. இத்தனைக்கும் அந்த நபர் அமெரிக்கா வாழ் இந்தியரா இருந்தாலும் காங்கிரசுடைய ஆதரவாளர், காங்கிரசுடைய ஆதரவாளரே நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு நோஸ் கட் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக திரு பாண்டே அவர்கள் மோடி குறித்து ஒரு சில விஷயங்களா பேசியிருந்தாரு சொன்னா இல்லையா, அதை பற்றி பார்க்கலாம். இங்க சைட்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன் பாருங்க.
நம்ம பார்க்குறோம் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு 2 முறை கொல்ல பார்த்துட்டாங்க. அதை மாதிரி 100 முறை கொல்ல பார்த்த ஒரு மனிதர் வந்து நரேந்திர மோடி. 100 முறை, ஒரு முறை இல்லை, ஒவ்வொரு முறையும் உளவுத்துறையும் நம்முடைய ராவும் நம்முடைய இன்டெலிஜென்ஸும் நம்முடைய ஐபியும் நம்முடைய மத்திய பாதுகாப்படையிலும் அங்கங்களுடைய மாநில பாதுகாப்படையும் அவ்வளோ தூரம் பண்ணிருக்காங்க. இவங்க எல்லாருடைய டார்கெட்டும் நரேந்திர மோடியை தான் இருந்திருக்கு. உலகத்தில் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கோ ஜோ பைடனுக்கோ டொனால்ட் ட்ரம்ப்புக்கோ கூட இவ்வளோ மிரட்டு இருக்காது. அவ்வளோ வச்சு உலகத்தில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சர்வதேச பயங்கரவாத அமைப்புகிட்ட வந்து உங்களோட ஃபர்ஸ்ட் டார்கெட் யாருன்னா நீங்கள் நரேந்திர மோடி சொல்லுவாங்க. அப்படி இருந்தும் அச்சமற்ற தன்மை. முதல் முதல்ல அவர் வந்து சுதந்திர தின கொடியேற்ற போறார் 2014 முதல்ல. அது வரைக்கும் போன 2013 வரைக்கும் மன்மோகன் சிங் வந்து கண்ணாடி கூண்டுல இருந்து ஏற்றிட்டு இருந்தார், துப்பாக்கி கூண்டு துளைக்காத. சுதந்திர தினத்தை கூண்டுக்குள்ள இருந்து சொன்னா என்னங்க அர்த்தங்கிற ஒரு சின்ன கேள்வி பிரைம் மினிஸ்டர் கேட்கிறார். இல்லைங்க பாதுகாப்புக்கு பயங்கர அச்சுறுத்தல் எப்படிலாம் அடிச்சுறாங்க, அப்ப நீங்களாம் எதுக்கு இருக்கீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறார். புரியுங்களா? நான் செத்தா சாவறேன், நான் பாக்குறேன், ஆனா நீ எதுக்கு இருக்கிற?
அந்த ஒரு பாயிண்ட் மோடி அவர்கள் பேசினதுக்கு அப்புறமா தான் எவனாலையுமே அசைக்க முடியாத மாபெரும் தலைவரா நம்முடைய மோடி அவர்கள் ஆனாரு. உண்மைங்க, 2014 முன்னாடி வரைக்குமே அது வரைக்கும் இருந்த பிரதமர்கள் எல்லாருமே ஒரு கண்ணாடி கூண்டுக்குள்ள நின்றுட்டு தான் அவங்களுடைய அந்த சுதந்திர உரையே படிப்பாங்க. அதுவும் சாதாரண கண்ணாடி அறை கிடையாதுங்க, இந்த குண்டு தொலைக்காத இந்த புல்லட் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரியான ஒரு கண்ணாடி ரூம்குள்ள நின்றுட்டு தான் அந்த சுதந்திர உரையை படிப்பாங்க. சுதந்திர தின அன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பிரதமரால சுதந்திரமா பேச முடியாத நிலைதான் 2013 வரைக்கும் இருந்தது. 2014 நம்முடைய மோடி அவர்கள் பிரதமரா ஆனதுக்கு அப்புறமா அவர் பண்ண முதல் விஷயமே அந்த கண்ணாடியை தூக்குனதுதான், அந்த புல்லட் ப்ரூஃப் கண்ணாடி ரூமை தூக்குனதான். அதுக்கப்புறமா தான் நம்ம நாடு வேற எங்கேயோ போச்சு. இதெல்லாம் இப்ப நினைச்சு பார்க்க கூட பயங்கரமா கூஸ்பம்ஸா இருக்கு. நம்முடைய மோடி அவர்கள் சாதாரணமான ஆளே கிடையாது. சும்மாவா விஸ்வகுருன்னு சொன்னாங்க. நம்முடைய மோடி அவர்கள் இந்தியால மட்டும் கிடையாதுங்க, பல உலக நாடுகளுக்கு ஒரு முன்னோடி தலைவராக தான் இருக்காரு. இப்படி பல உலக நாடுகள்ல நம்முடைய மோடி அவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி மோடி அவர்களை எப்படியாச்சும் காலி பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க நிறைய பேர் இருக்காங்க, உலகத்துல பல இடங்கள்ல இருக்காங்க. இங்க பவர்ஃபுல் தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மிரட்டல்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை விட அதிகமா நம்முடைய மோடி அவர்களுக்கு தான் இருக்கு. ஏன்னா மனுஷன் அத மாதிரி பல சம்பவங்களை செஞ்சிருக்காரு. அவர் எங்க போனாலும் அவரு தான் அங்க ராஜாவா இருக்காரு. டொனால்ட் ட்ரம்புக்கு 2 முறை அட்டம் பண்ணிருக்காங்களாமா. ஆனா நம்முடைய மோடி அவர்களுக்கு 100க்கும் மேல 100 முறைக்கும் மேல அட்டம் பண்ணிருப்பாங்க, அதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும், பண்ணிருப்பாங்க, கண்டிப்பா பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்றாரு. நம்மளுடைய நம்முடைய இன்டெலிஜென்ஸ் எவ்வளவு அவரா இருந்திருந்தாங்கன்னா, எவ்வளவு அக்யூரேட்டா ஒவ்வொரு விஷயத்தையுமே அவங்க கணிச்சிருந்தாங்கன்னா இப்போ வரைக்கும் இப்பேற்பட்ட ஒரு பாதுகாப்பை கொடுத்திருப்பாங்க. சும்மா கிடையாதுங்க, மோடி அவர்கள் பண்ணக்கூடிய காரியங்கள் அவ்வளவு சாதாரணமான காரியங்கள்லாம் கிடையாது. நீங்க கூட பார்த்திருப்பீங்க, இந்த பயங்கரவாதிகள்லாம் பாத்தீங்கன்னா மோடி அவர்களை டார்கெட் பண்ற மாதிரியான மெசேஜஸ், அது மாதிரியான நோட்டிபிகேஷன்ஸ், அது மாதிரி லெட்டர்ஸ் எல்லாம் நிறைய வந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா மோடி அவர்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள், அவர் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சாதாரணமான விஷயமே கிடையாது. ஆர்டிகல் 370 இருந்து நம்முடைய ராமர் கோயில் இருந்து அங்க நடக்கக்கூடிய அந்த பார்டர்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் இருந்து சொல்லிட்டு அவ்வளோ விவகாரங்களை ரொம்ப தைரியமா நம்முடைய மோடி அவர்கள் எடுத்திருக்காரு. சோ கண்டிப்பா அவருக்கான மிரட்டல்கள் இருந்திருக்கும், இல்லாமலாம் ஒண்ணும் கிடையாது, கண்டிப்பா இருந்திருக்கும். அந்த மாதிரியான சதி திட்டங்கள் முறியடிப்பதற்கு முக்கியமான காரணகர்த்தாவா இருந்தது நம்முடைய ரா, நம்முடைய இன்டெலிஜென்ஸ் தான். அவங்கள தவிர்த்து வேற யாருமே கிடையாது. சும்மா ஒண்ணும் கிடையாதுங்க. 11வது வருஷம் தொடர்ந்து 3வது முறையாக நம்முடைய மோடி அவர்கள் பிரதமர் ஆயிருக்காரு. சும்மா கிடையாது. அவருக்கு உண்மையிலே மிரட்டல் கண்டிப்பா இருந்திருக்கும். சாதாரண யூடியூபர்ஸ்க்கே இருக்கும்போது பிரதமர், இந்த நாட்டினுடைய பிரதமர், அதுவும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய முக்காவாசி நாடுகள் இந்தியாவை பார்த்து வைத்தெரிச்சல இருக்கிறானுங்க. இந்த நாடு எப்பதான் விழும் சொல்லிட்டு காத்துட்டு இருக்காங்க. வெளிநாட்டுல மட்டும் கிடையாது, உள்ளூர்லயே ஏகப்பட்ட ஹைனாக்கள் இருக்கானுங்க. அப்படி இருக்கும் பொழுது மோடி அவர்களுக்கு மிரட்டல் வராம இருந்திருக்குமா? நாம இந்த ஒரு விஷயத்த இது வரைக்கும் நம்ம பேசினதே இல்லை. திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா தான் என்னுடைய மரமண்டைக்கே உரைக்குது. ஏன்னா நான் இதை பத்தி இது வரைக்கும் பேசினதோ இல்லை, நான் யோசிச்சு கூட பார்த்தது கிடையாதுங்க. மோடி அவர்களுக்கு மிரட்டல் இருக்குமா, இது மாதிரி நடக்குமா, அது மாதிரி நடக்குமா, இது மாதிரிலாம் காப்பாத்துவாங்க அப்படின்றத நான் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. Thanks to Rangaraj Pandey அவர்கள். அவர் சொன்னதுக்கு அப்புறமா தான் ஆமா இல்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிடுச்சு. நெக்ஸ்ட் திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி அவர்களை கைது செஞ்சாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. பழனி பஞ்சாமிர்தம் குறித்து அவதூறு, இயக்குனர் மோகன்ஜி மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு. மோகன்ஜியை சென்னையில் கைது செய்த போலீசார் திருச்சி அழைத்து வந்தனர். சற்று நேரத்தில் திருச்சி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ள மோகன்ஜி அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு செய்தி இதுதான் காலையில வந்திருந்தது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட செய்திகள் வந்திருந்தது. வெறும் மோகன்ஜி கைது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஏன் கைது பண்ணாங்க, எதனால கைது பண்ணாங்க, கைது பண்ணி கூட்டிட்டு போனது உண்மையாலே போலீஸ் தானா இல்லைன்னா வேற யாராச்சுமா அப்படிங்கிற மாதிரிலாம் எங்களுக்கு தெரியல சொல்லிட்டு மோகன்ஜி அவருடைய உறவினர்கள் மற்றும் அவருடைய நண்பர்கள், அவருடைய வழக்கறிஞர் சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஒரு கருத்தை தான் சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி அவங்க சொன்ன கருத்துக்கள் வைரலா போனதுக்கு அப்புறமா தான் இது மாதிரி நியூஸ் கார்டே வருது, இது மாதிரி நியூஸ் கார்டே வருது, இந்த விவகாரத்திற்காக இவரை கைது செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியே இவங்கெல்லாம் பேசினதுக்கு அப்புறமா தான் வெளியே வந்தது. மோகன்ஜி அவர்கள் பழனி பஞ்சாமிர்தம் குறித்து அவதூறு பரப்பினாரு, அது மாதிரி பேசினாரு, அதனாலதான் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் கார்டை நீங்க பாத்தீங்க இல்லையா? அப்படி என்ன மாதிரியான கருத்தை திரு மோகன்ஜி அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வீடியோவும் நான் கொண்டு வந்திருக்கேன், இந்த சைட்ல போற தயவு செய்து பாருங்க.
நம்ம வந்து ரொம்ப பெருசாக நினைக்கிற ஒரு கோயிலில் இருக்கிற பஞ்சாமிரத்தில் வந்து ஆண்மை குறைவு ஏற்படுத்துகிற மாத்திரைகள் கலந்ததாக நான் வந்து செவி வழியாக கேள்விப்பட்டேன். அந்த நியூஸே வெளியே வராமல் அதை வந்து தடுத்து உடனே சரி பண்ணி மொத்த பஞ்சாமிர்தத்தையும் அழிச்சிட்டாங்க வேறு ஒரு கேஸ் மாதிரி போட்டு அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டேன்.
இல்லை சார், நடுவில் வந்து நீங்கள் சொல்கிறது வந்து பழனி பஞ்சாமிர்தத்தை குறிப்பிட்றீங்களான்னு எனக்கு தெரியல.
அது அதாவது இல்லை இல்லை சார், நம்ம ஆதாரம் இல்லாமல் எந்த பேரையும் மென்ஷன் பண்ணி சொல்லணும்.
இல்லை இல்லை புரியுது, நீங்கள் குறிப்பிட்றீங்க. அது வந்து ஒரு சமயம் வந்து தரமில்லாத பஞ்சாமிர்தம் வந்து அங்க தயாரிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் வெளியாச்சு.
அதுதான் அந்த தரம் இல்லாத விஷயம் தான் என்னன்னு கேட்குறேன். அது மக்களுக்கு தெளிவாக சொன்னீங்களே அது வரைக்கும்.
இல்லை, அதுக்கு மறுபடியும் விளக்கம் கொடுத்துட்டாங்களே சார், இந்த மாதிரி தரமெல்லாம் பஞ்சாமிர்தம் தயாரிக்கப்படுறதில்ல.
அதான் சார், அவங்க சொன்னதெல்லாம் ஓகே சார். எனக்கு அங்கே வேலை செய்கிறவங்க, அங்கே சுற்றி இருக்கவங்க சொன்னது வந்து கருத்தடை மாத்திரைகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க யாரோ உள்ள அதில் ஒர்க் பண்ணுறவங்க இந்துக்கள் மேலே தாக்குதல் நடத்தணும்னு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா இடத்துலையுமே நடக்குது சார்.
சோ திரு மோகன்ஜி அவர்கள் சொன்ன இந்த கருத்துல இருக்கக்கூடிய பாயிண்ட் என்னன்னா, இந்த பஞ்சாமிரதத்துல தரம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதுல இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு, ஆண்மை குறைவு ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் கலந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான். அந்த ஐபிசி தானே இது. ஆமா, ஐபிசில இருக்கக்கூடிய அந்த நெறியாளரா பத்திரிகையாளரா யாரோ ஒருத்தர், அவர் என்ன சொல்றாருன்னா, சார் நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் எதுவும் வெளியில வரல, இந்த தரமற்றதா இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த செய்திகள்லாம் வந்தது, அதெல்லாம் நான் பார்த்தேன். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஆண்மை குறைவு மருந்து கலக்கப்பட்டதா அப்படின்ற மாதிரிலாம் எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்பொழுது அதுக்கு மோகன்ஜி அவர்கள் என்ன சொல்றாரு, இல்லைங்க நான் வந்து எதுவும் ஆதாரம் இல்லாமலாம் சொல்ல மாட்டேன், அந்த கோயில வேலை பார்க்கறவங்க அவங்க இவங்க சொல்லிட்டு அந்த கோயில இருக்கக்கூடியவர்கள் சொன்ன விஷயத்தை வச்சு நான் சொல்றேன், அது தரமற்றது சொல்றாங்க இல்லையா, என்ன தரமற்றது, அது என்ன விஷயம் அப்படின்றது ஏதாச்சும் வெளியே வந்ததா அப்படிங்கிற மாதிரி திரு மோகன்ஜி அவர்கள் சொல்லியிருக்காரு பாருங்க. அதுதான் அந்த ஒரு கருத்து. இது மாதிரி பஞ்சாமிரதத்துல இது மாதிரியான ஒரு விஷயம் கலந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி இவர் சொன்னார் இல்லையா, இது அவதூறு கருத்து அப்படின்றனாலதான் இவரை கைது செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா சாயங்காலம் இப்படி ஒரு செய்தி வருது, கைது செய்வதற்கு உரிய காரணங்கள் முறையாக இல்லாததால், கைது செய்வதற்கு உரிய காரணங்கள் முறையாக இல்லாததால் இயக்குனர் மோகன்ஜியை சொந்த ஜாமீனில் விடுவிக்க திருச்சி நீதிமன்றம் உத்தரவு. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம், தேவையில்லாம இது மாதிரி கைது செஞ்சு இவருக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ப்ரொமோஷன் மாதிரி தான் ஆயிப்போச்சு இந்த ஒரு விவகாரம். இத மாதிரி ஒரு கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமா ஊபிஸ்கள், குட்டி சிறுத்தைகள், அதுக்கப்புறமா இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே பயங்கர சந்தோஷமா பயங்கர ஹாப்பியா ஏகப்பட்ட போஸ்டுகள் கண்டதையும் பேசி ஏகப்பட்ட போஸ்டுகள் ட்வீட்ஸ்கள் போட்டுட்டு பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த செலிப்ரேஷன் எல்லாமே முழுசா ஒரு நாள் கூட நிக்கவே இல்லை. நானும் தொடர்ந்து பாக்குறேன், இது மாதிரி ஊபிஸ்கள் இத மாதிரியான விவகாரங்களை பயங்கரமா செலிப்ரேட் பண்றது எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு நாள் கூட நிக்க மாட்டேங்குது, அப்படியே முடிஞ்சு போயிடுது. முழுசா ஒரு நாள் கூட அவங்களால ஒரு விஷயத்தையுமே செலிப்ரேட் பண்ண முடியறது இல்ல. ஊபிஸ்களா உண்மையிலேயே நீங்களா ரொம்ப பாவண்டா, உங்களுடைய இந்த கொண்டாட்டங்கள் செலிப்ரேஷன்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே டெம்பரவரி தான், எல்லாமே தற்காலிகமானதா மட்டும்தான் இருக்கு. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய பப்புஜி அவர்கள் அமெரிக்கா பயணம் போயிருக்கும் பொழுது யார் யாரை பார்த்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம். பார்த்தோமா இல்லையா? ரைட், நம்ம அதை அப்புறமா பார்க்கலாம். நம்முடைய பப்புஜி அவர்கள் யார் யாரை பார்த்திருந்தாருன்னா, இந்தியாவிற்கு எதிராக பேசக்கூடியவர்கள், இந்தியாவிற்கு எதிரான தேச விரோத செயல்களை நேரடியா செய்யக்கூடியவர்கள், இந்தியாவிற்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு ஃபண்ட் பண்றவங்க, இத மாதிரியான தேசத்திற்கு, இந்த பாரத தேசத்திற்கு எதிரான நபர்களை தான் அவர் மீட் பண்ணியிருந்தாரு. பட் நம்மளுடைய மோடிஜி அவர்கள் இப்போ அமெரிக்கா போயிருக்காரு இல்லையா, அவர் யார் யாரெல்லாம் தெரியுமா பார்த்திருக்காரு பாருங்க. PM Modi powering India's next big tech leap. நம்முடைய மோடிஜி அவர்கள் யார் யாரை பார்த்திருக்காருன்னா, Moderna, Henry, Eli Lilly, LAM Research, Biogen, Google, HP, MIT, Bristol Myers Squibb, Nvidia, Verizon, அப்புறம் அடோபி, IBM, அப்புறம் குளோபல் ஃபண்டரேஸ், AMD, அசென்சர்ஸ். இத மாதிரி இந்த டெக் உலகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை தான் மீட் பண்ணியிருக்காரு. எல்லாருமே சிஇஓஸ், எல்லாருமே முக்கியமான நபர்கள். இதுல கூகுள்ல இருக்கக்கூடிய நம்முடைய சுந்தர் பிச்சை அவர்கள், அதுக்கப்புறம் அடோபியினுடைய சிஇஓ, IBMல இருக்கக்கூடிய சிஇஓ, இவங்க எல்லாருமே இந்தியர்கள்.
இந்தியர்கள். நம்முடைய பப்புஜி அவர்கள் அமெரிக்கா போகும்போது இவங்க எல்லாருமே இருந்தாங்க தானே, இவங்களை யாராச்சும் பார்த்திருக்கலாம் இல்லையா? ஆனா நம்முடைய பப்புஜி அவர்கள் அதை மாதிரி ஏதாச்சும் பண்ணாரா? இல்ல, அது மாதிரி அவர் எதுவுமே பண்ணவே இல்லை. இந்த நாட்டிற்கு எதிராக சதி வேலைகள்ல ஈடுபடுறவங்க தான் அவர் சந்திச்சிருக்காரு. இதுதான் நாட்டை நேசிப்பவருக்கும் நாட்டை நேசிக்காதவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். உண்மையாலே இந்த நாடு நல்லா இருக்கணும்னு நினைச்சிருந்தாருன்னா நம்முடைய பப்புஜி யார் யாரை மீட் பண்ணிருப்பாரு? நீங்களே சொல்லுங்க, யார் யாரை மீட் பண்ணிருப்பாரு? ஆனா பப்புஜி அவர்கள் அது மாதிரியான விஷயத்த செஞ்சாரா? இல்லையே. நெக்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. 2 cases came out on same time, Kolkata, Badlapur. ஓகேங்களா? கொல்கத்தா பத்லாப்பூர்ல நடந்த விவகாரம் உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். Kolkata case accused was protected by government, family was arrested by TMC and they are yet to get justice. உண்மை, கொல்கத்தால நடந்த அந்த கொடூரமான விஷயத்திற்கு குற்றத்துல ஈடுபட்டவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது அந்த மாநிலத்துடைய அரசாங்கம். அண்ட் ஆல்சோ அந்த விக்டிமோடைய ஃபேமிலியை எந்த அளவு கொடுமைப்படுத்தினாங்க அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். இது கொல்கத்தால நடந்த விவகாரம். ஓகேங்களா? பத்லாப்பூர்ல Badlapur case, Devendra Fadnavis formed and SIT ordered a probe and the accused is killed today. Family got justice. இன்னைக்கு அத மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சவனை சுட்டு போட்டிருக்காங்க, என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. கடைசியாக இதை பாருங்க. தங்கம் வென்றது இந்தியா. செஸ் ஒலிம்பியாட் வரலாற்றில் முதன் முறையாக தங்க பதக்கம் வென்றது இந்தியா. ஹங்கேரியில் நடைபெறும் 45வது செஸ் ஒலிம்பியாட் தொடரின் இறுதிச் சுற்று ஸ்லோவேனியாவை வீழ்த்தி இந்தியா தங்க பதக்கம் வென்றது. இந்திய வீரர்கள் குகேஷ், அர்ஜுன், பிரக்யானந்தா, ஹரிகிருஷ்ணனா, குஜராத்தி ஆகியோர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தங்க பதக்கத்தை கைப்பற்றினர். ஆண்கள் மட்டும் கிடையாதுங்க, பெண்களும் அதே மாதிரிதான். அந்த நியூஸ் கார்டும் போடுற இந்தியாவினுடைய ஆண்கள் அணி, இந்தியாவுடைய மகளிர் அணி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே இந்த செஸ்ல பாத்தீங்கன்னா, இந்த ஒலிம்பியாட் செஸ்ல பாத்தீங்கன்னா தங்க பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. உண்மையாலே நாம அவங்களுக்கு நம்மளுடைய பாராட்டை தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா மற்றவர்கள் யாரும் பெருசா இதை கொண்டாடவே மாட்டாங்க. ஒரு பதக்கம் கூட வின் பண்ணாம வெறும் 200 கிராம் எடை கூட கம்மி பண்ணா துப்பு இல்லாத வக்கு இல்லாத வினேஷ் போகத்தை தான் இங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. கோடி கோடியான பணத்தை அந்த லேடிக்கு போய் கொட்டுவாங்க. காங்கிரஸ் கட்சி அவங்களுக்கு சீட்டு கொடுத்து தேர்தலில் நிக்க வைப்பாங்க. ஆனா இத மாதிரி உண்மையாலே திறமைசாலிகளுக்கு யாராச்சும் மதிப்பளிப்பாங்களான்னா கண்டிப்பா யாரும் மதிப்பளிக்க மாட்டாங்க. தேசியவாதிகளா இருக்கக்கூடிய நாம தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், நாம தான் அவங்களுக்கு பாராட்டணும். ஸோ உண்மையாலே இந்த ரெண்டு டீமுக்கும், ஆண்கள் டீமுக்கும் பெண்கள் டீமுக்கும் நாம நம்முடைய சேனல் சார்பாக மனசார நம்முடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். நீங்களும் மறக்காம தெரிவிச்சிருங்க. ஸோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.